வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
கத்திரிக்காயை ஏன் உணவில் சேர்க்க வேண்டும்? எட்டு காரணங்கள். உங்களுக்கு கத்திரிக்காய் மிகவும் பிடிக்குமா? கத்திரிக்காயின் காம்பை அதனுடைய கிரீடம் என நினைக்கும் எண்ணற்ற மக்களில் நீங்களும் ஒருவரா? மேலே கூறிய கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் ஆம் எனில் வாருங்கள், எங்களுடன் இணைந்து இதன் மூலம் கத்திரிக்காயின் புகழை உரக்க கூறுவோம். கத்திரிக்காயின் காதலராக உங்களில் பலர் கிண்டலடித்ததுண்டு. அவற்றுக்கு அறிவியல் ரீதியாக என்ன பதில் கூறுவது? இங்கே அதற்கான பதிலை தெரிந்து கொள்ளலாம். கத்திரிக்காய் உலகம் முழுவதும் எக் பிளானட் என அழைக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதை உணவில் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என வற்புறுத்துகின்றனர். ஏனெனில் இதில் உள்ள அதிக அளவிலான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் ஏராளமான விட்டமின்கள், கனிமங்கள், நார் சத்துக்கள், நாசுனின் மற்றும் குளோரோஜெனிக் அமிலம் போன்ற உடலுக்கு தேவையான சத்துக்கள் உள்ளது. கத்திரிக்காயின் சதையில் அதிக அளவிலான அந்தோசியனின்கள் உள்ளது. ஆய்வுகளின் முடிவுகளின்படி இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய், முதுமை, வீக்கம் மற்றும் நரம்பியல் நோய்களை தடுக்கும் என கருதப்படுகின்றது. இரத்தம் உறைவதை தடுக்கும். கத்தரிக்காயினால் இரத்த கட்டிகள் உருவாவதை தடுக்க முடியுமா? ஆமாம். இதில் உள்ள விட்டமின் கே மற்றும் அதிக அளவிலான புளோவனாய்டு இரத்தம் உறைவதை தடுக்கின்றது. கொழுப்பை குறைக்கின்றது. ஒழுங்காக சமைத்த கத்தரிக்காய் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. வறுத்த கத்திரிக்காய் கொழுப்பை கரைக்க உதவாது. எனவே கத்திரிக்காயை எப்போதும் சமைத்து சாப்பிடவும். செரிமான மண்டலத்தை பாதுகாக்கிறது. கத்திரிக்காயில் அதிக அளவிலான நார்ச்சத்துக்கள் உள்ளது. எனவே இது உடலின் செரிமான மண்டலத்தை பாதுகாக்கிறது. இது கத்தரிக்காயின் மிக முக்கிய பலன்களில் ஒன்றாகும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. கத்தரிக்காயின் மற்றொரு முக்கிய பலன்களில் ஒன்று, இது செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. இதை வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் போது இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய மூளையின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. கத்தரிக்காய் இரத்தத்தின் சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துவதில் உதவுகிறது. இதில் உள்ள குறைந்த அளவிலான கார்போஹைட்ரேட் மற்றும் எளிதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. கத்திரிக்காயில் உள்ள அதிக அளவிலான புளோவனாய்டு இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. ஊட்டச்சத்துக்களின் உறைவிடம். கத்திரிக்காயில் நம் உடலுக்கு தேவையான இரும்பு, கால்சியம் போன்ற ஆரோக்கியமான தாதுக்கள் அதிக அளவில் உள்ளது. எடை குறைக்க உதவுகிறது. கத்திரிக்காயில் கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் அளவு கலோரி உள்ளது. மேலும் இது கொழுப்பு அறவே இல்லை. இதை தவிர்த்து இதில் அதிக அளவில் நார்ச்சத்துக்கள் உள்ளது. எனவே இது உடல் எடையை குறைக்க உதவுகின்றது.
Tamil இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
கத்திரிக்காயை ஏன் உணவில் சேர்க்க வேண்டும்? எட்டு காரணங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.